வணக்கம், நான் டாக்டர் ஜெய் விக்னேஷ் சங்கர். ஒரு நபருக்கு மலை ஏறுறதுன்னா ரொம்ப பிடிக்குங்க. சிறு வயதுல இருந்து அவர் இதை பேஷனா செஞ்சுட்டு வந்தாருங்க. ஒரு நாள் மிகப்பெரிய ஒரு மலையை ஏறலாம் அப்படின்னு அவர் முடிவு பண்றாருங்க. ஆனா இது ரொம்ப சவாலா இருக்கும். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நிறைய அங்க பனிக்கட்டிகள் இருக்கும். கிளைமேட் பாத்தீங்கன்னா பயங்கர குளிரா இருக்குங்க. இருந்தாலும் அவருடைய பேஷன்ல அது, அதனால இந்த பெரிய மலையை எப்படியாவது நம்ம ஏறிடணும் அப்படின்னு முடிவு பண்றாருங்க. அந்த நபர் உற்சாகமா மலை ஏற ஆரம்பிக்கிறாருங்க. டைம்லாம் அவர் பார்க்கலங்க, அப்படியே உத்வேகத்தோட மலை ஏறிக்கிட்டே இருக்காரு. இருட்டிருச்சுங்க. சுற்றி பாக்குறாரு, இருட்டா இருக்கு. கீழே பாக்குறாரு, இருட்டா இருக்கு. ஒண்ணுமே அவருக்கு தெரியல. இருந்தாலும் அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, எப்படியாவது மலை உச்சிக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மேற்கொண்டு மலை ஏற ஆரம்பிக்கிறாருங்க. அந்த நேரம் பார்த்து மேல கட்டியிருந்த கயிறு அந்திருச்சுங்க. அப்படியே கீழே விழுகிறாரு, கத்துறாருங்க. அவருக்கு என்ன பண்ணணும்னே தெரியல. அந்த நேரம் பார்த்து பாத்தீங்கன்னா அந்த கயிறு ஒரு சின்ன பாறையில போய் மாட்டிக்கிச்சுங்க. அப்படியே அந்த இடத்துல தொங்கிக்கிட்டு இருக்காரு. கத்துறாரு, ஐயோ என்னை யாராவது காப்பாத்துங்களே அப்படின்னு. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா அவருடைய வயித்துல அந்த கயிறை கட்டியிருக்காரு. அது ரொம்ப அழுத்துதுங்க. மேல இருக்க கயிறும் எப்பனாலும் அந்த கீழே விழுந்துருங்க. ரொம்ப ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருக்காருங்க. கதறி அழுகிறாரு. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா உணர்வுபூர்வமா இறைவா என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாருங்க. அந்த நேரத்துல அவருக்கு ஒரு குரல் கேக்குது, பயப்படாத, நான் இருக்கேன். உன் பாக்கெட்ல இருக்கிற கத்தி எடுத்து உன் வயித்தை சுத்தி இருக்கிற அந்த கயிறை நீ கட் பண்ணு அப்படின்னு அந்த குரல் சொல்லுதுங்க. அவருக்கு ஒண்ணுமே புரியல. உடனே அவர் சொல்றாரு, இறைவா இந்த கயிறை நான் கட் பண்ணிட்டேன் அப்படின்னா நான் கீழே விழுந்துருவேன், பலாயிரம் அடி உயரத்துல நான் தொங்கிக்கிட்டு இருக்கேன், இப்படி சொல்றீங்களே அப்படின்னு அவர் கேட்கிறாருங்க. அதுக்கப்புறம் அந்த குரல் எதுவுமே பேசவே கிடையாதுங்க. இரவு முழுவதும் அந்த நபர் அந்த இடத்துல தொங்கிக்கிட்டு இருக்காருங்க. பயங்கர குளிர் வேற. ஒரு கட்டத்துல என்ன தெரியுமா நடக்குது, அவர் உறைஞ்சு போயிறாருங்க. அன்கான்சியஸா ஆறாரு, சுயநினைவை இழக்கிறாரு. அடுத்த நாள் காலையில ரெஸ்கியூ டீம் அங்க வராங்க. ஒரு ஆச்சரியமான விஷயத்த பாக்குறாங்க. மலையில இந்த நபர் தொங்கிக்கிட்டு இருக்காருங்க. சுயநினைவு இழந்து ஆல்மோஸ்ட் இறந்துட்டாரு அவரு. அவருக்கு ஒரு அடிக்கு கீழே பெரிய பாறை இருக்குங்க. அங்கேயே ஒரு குகையும் இருக்கு. ராத்திரி கடவுள் சொன்ன மாதிரி கயிறை கட் பண்ணியிருந்தாருன்னா ரொம்ப சேஃபா அந்த பாறையில அவர் லேண்ட் ஆயிருப்பாரு. குளிருக்கு இதமா தன்னை தற்காத்து கொள்வதற்கு அந்த குகைக்குள்ள அவர் இருந்திருக்கலாங்க. ஆனா ராத்திரி கடவுள் சொன்ன வார்த்தையை அவர் நம்பலங்க. நம்முடைய வாழ்க்கையிலும் கஷ்டங்கள் வரும்போது அந்த நேரத்துல இறைவன் நம்ம கிட்ட பேசுறாருங்க. அந்த சூழ்நிலையில இருந்து நம்மளை மீட்டெடுக்கிறதுக்கு எல்லா முயற்சியும் அவர் எடுக்கிறார். பிரச்சனை என்ன தெரியுமா, நம்ம மனம் போற போக்குல அந்த நேரத்துல போயிருங்க. பயத்திலையும் கவலையிலையும் நம்ம அதிகமா இருக்க ஆரம்பிக்கிறோம். அதனாலதான் இறைவன் பேசுற வார்த்தைகளுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்க வாழ்க்கையில இப்ப கஷ்டங்கள் இருக்கு அப்படின்னா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க.
உங்க வாழ்க்கையில ஒரு சாப்டர்ல இருந்து இன்னொரு சாப்டருக்கு நீங்க போறீங்க அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அந்த ரெண்டு சாப்டருக்கு இடையே நீங்க இருக்கிறதுனால இந்த கஷ்டத்தை நீங்க அனுபவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. நான் சொன்ன மாதிரி இந்த சிச்சுவேஷன்ல நம்பிக்கையோட இருங்க, இறை பக்தியோட இருங்க. நிச்சயமாக அந்த இறை சக்தி இந்த சூழ்நிலையில இருந்து உங்களை மீட்டெடுக்குங்க. உங்களுடைய பழைய எனர்ஜி எல்லாம் உங்களை விட்டு ரிலீஸ் ஆகி புது எனர்ஜியை நீங்க ரிசீவ் பண்ண போறீங்க அப்படிங்கிற அந்த நம்பிக்கையோட இருங்க. நம்ம வாழ்க்கையில எதிர்கொள்ற சவால்களும் போராட்டங்களும் என்ன தெரியுமா பண்ணிக்கிட்டு இருக்கு? நம்மளை கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளியில கொண்டு வருதுங்க. வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகணும் அப்படின்னா இந்த சேலஞ்சை நம்ம என்கவுண்டர் பண்ணி தாங்க ஆகணும். அதனாலதான் நம்ம திறந்த மனநிலையோட நம்பிக்கையோட இருக்கணுங்க. இந்த சூழ்நிலையை கடந்து என்னால போக முடியும், இறைவன் எனக்குள்ள இருந்து என்னை வழி நடத்துவாருங்கிற நம்பிக்கையை மட்டும் எக்காரணத்தை கொண்டு நம்ம இழந்துடக்கூடாதுங்க. இப்ப நீங்க பாக்குறது ஒரு பசிலுடைய பீஸ். இதை பார்த்தவுடன் நிறைய பேருக்கு என்ன தோணும் அப்படின்னா, என்னுடைய வாழ்க்கை மாதிரியே இது கோணல் மாணலா இருக்கு, மேடு பள்ளமா இருக்கு அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, இந்த பசிலுடைய பீஸ் இல்லை அப்படின்னா பசிலை நம்மளால சால்வ் பண்ண முடியாது, பசிலை நம்மளால கம்ப்ளீட் பண்ண முடியாது. அதே மாதிரி தாங்க உங்களுடைய வாழ்க்கையும் இறைவனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நீங்க நினைக்கலாம், இறைவன் என்னுடைய கஷ்டங்களை பத்தி தெரிஞ்சுக்கல, என்னுடைய கவலைகளை பத்தி அவர் புரிஞ்சுக்கல அப்படின்னு. அப்படி கிடையாதுங்க. தனிப்பட்ட முறையில இந்த பூமியில வாழ்ற எல்லா உயிரினங்கள் மேலேயும் இறைவனுக்கு அக்கறை இருக்கு. நீங்க படுற கஷ்டங்கள், வேதனைகள் அதெல்லாம் இறைவனுக்கு தெரியாதுன்னு கிடையாது. அவருக்கு தெரியும் தன்னுடைய குழந்தைகள் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு. அதனாலதான் அவர் கூட இருந்து நம்மளை வழி நடத்த தயாரா இருக்காருங்க. ஒவ்வொரு இக்கட்டான சூழ்நிலைகள்ல இருந்து நம்மளை மீட்டெடுக்கிறதுக்கான எல்லா விதமான முயற்சிகளும் அவர் எடுக்கிறாரு. உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்கொள்ற எல்லா சூழ்நிலைகளையும் நீங்க பாசிட்டிவா கடந்து வந்தாதான் இந்த பிரபஞ்சமே கம்ப்ளீட் ஆகுங்க. எப்படி அந்த சிங்கிள் பீஸ் பசில் இல்லைன்னா அந்த பசில் சால்வ் ஆகாதோ, அதே மாதிரி உங்க வாழ்க்கையில நீங்க எல்லா சூழ்நிலைகளையும் பாசிட்டிவா இருந்து நீங்க நிறைவா இல்லை அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தை கம்ப்ளீட் பண்ண முடியாது இறைவனால. ஒரு முக்கியமான விஷயத்த நீங்க புரிஞ்சுக்கோங்க. இப்ப உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட சிச்சுவேஷன்ல இருக்கலாம், மனிதர்கள் உங்களை கைவிட்டு இருக்கலாம், ஆனா இறைவன் உங்களை கைவிட மாட்டாருங்கிற நம்பிக்கை உங்களுக்கு எப்பயுமே வேணுங்க. இது ஒரு மேக்னிஃபைங் கிளாஸுங்க. இது மூலமா எதை பார்த்தாலும் அது பெருசா காட்டுங்க. அது நம்ம மனமும் மேக்னிஃபைங் கிளாஸ் மாதிரி தாங்க. நம்ம வாழ்க்கையில எதுல ஃபோக்கஸ் பண்றோமோ அதை மனம் வந்து பூதாகரமா பெருசுபடுத்தி காட்டுங்க. பொதுவா நம்ம எல்லாரும் என்ன தெரியுமா பண்ணிக்கிட்டு இருக்கோம்? நம்மளை சுற்றி உள்ள நெகட்டிவான விஷயங்கள், நம்ம கவலைகள், கஷ்டங்கள், அதுலதான் அதிகமான ஃபோக்கஸை நம்ம கொண்டு போறோங்க. அதனாலதான் மனம் என்ன பண்ணுது, நிறைய நெகட்டிவான விஷயங்களை நம்ம வாழ்க்கையில அது கொண்டு வருதுங்க. ஆனா ஒரு விஷயத்த உங்க எல்லார்கிட்டையும் கேட்கணும்னு நினைக்கிறேன். உங்க வாழ்க்கையில பாசிட்டிவான விஷயங்கள் எதுவுமே இல்லையா? அப்படி பாசிட்டிவான விஷயங்கள் இருந்ததுன்னா கீழே கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பாக்குற நீங்க எல்லாருமே கீழே கமெண்ட்ஸ்ல பாசிட்டிவான ஒரு விஷயத்த டைப் பண்ணும்போது மத்த எல்லாருக்கும் அது ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்குங்க. அப்ப நம்ம வாழ்க்கையில இவ்வளவு பாசிட்டிவான விஷயங்கள் இருக்கும்போது நம்ம எதற்கு நெகட்டிவான விஷயங்கள்ல எனர்ஜி கொடுத்துக்கிட்டு இருக்கோங்கிற சிந்தனை அவங்களுக்கு வரும். நம்ம வாழ்க்கையில கவலைகளை கடந்து இருக்கிற பாசிட்டிவான விஷயங்கள்ல நம்ம ஃபோக்கஸ் பண்ணும்போது நம்ம மனம் மேக்னிஃபைங் கிளாஸ் மாதிரி நிறைய பாசிட்டிவான விஷயங்களை நம்ம வாழ்க்கையில அதை கொண்டு வருங்க. வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு இது ஒரு முக்கியமான ரகசியம். பொதுவா கழுகு பாம்போட தரையில சண்டை போடாதுங்க. தரையில சண்டை போட்டுச்சுன்னா பாம்பு ஜெயிச்சிரும். பாம்புக்கு தரையில தான் ஸ்ட்ரென்த் அதிகம். ஈஸியா கழுகை கொத்திடுங்க. அதனாலதான் கிளவரா கழுகு என்ன தெரியுமா பண்ணும், பாம்பை அப்படியே கொத்திட்டு வானத்துக்கு கொண்டு போயிடுங்க. மேல கொண்டு போயிட்டு அங்க பாம்பை காலி பண்ணிடும். ஏன்னா மேல பறந்துட்டு இருக்கும்போது பாம்புக்கு ஸ்ட்ரென்த் கிடையாதுங்க. அது அதனுடைய பலவீனம். பாம்புனுடைய பலவீனத்தை அதை தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப அழகா அதை கொத்தி வானத்தை கொண்டு போய் கழுகு பாம்பு காலி பண்ணிடும். நம்முடைய வாழ்க்கையிலும் கஷ்டங்களை நம்ம எதிர்கொள்ளும் போது, எதிர்பார்க்காத சூழ்நிலைகள் நம்ம வாழ்க்கையில் வரும்போது பொதுவா என்ன பண்றோம், உடஞ்சு போயிடும். அந்த சூழ்நிலைக்குள்ள நம்ம மூழ்கி போயிடுறோங்க. ஏன்னா இது த்ரீ டைமென்ஷனல் வேர்ல்டுங்க, கர்மாக்கு உட்பட்டது. அதனால அந்த சூழ்நிலையை கடந்து வர முடியாம நம்ம கஷ்டப்படுறோம். ஒரு ரகசியத்தை உங்களுக்கு சொல்றேங்க. எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலைகளை நீங்க ஃபேஸ் பண்ணாலும் அதை ஆன்மீக கண்ணோட்டத்தோட பாருங்க, ஸ்பிரிச்சுவல் ஐஸோட பாருங்க. நீங்க செய்யற ஆன்மீக பயிற்சிகள் மூலமாக உங்க சூழ்நிலைகளை நீங்க கடந்து வர முடியுங்க. ஏன்னா அப்பதான் உங்களால ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் டைமென்ஷனை ஆக்சஸ் பண்ண முடியும். எப்படி கழுகு தரையில பாம்போட சண்டை போட்டுச்சுன்னா கழுகு தோத்துடுங்க. அதனாலதான் கழுகு என்ன பண்ணுது, பாம்பை கொத்திட்டு வானத்துக்கு கொண்டு போய் அங்க போய் அதை காலி பண்ணுது. அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையிலும் கஷ்டங்கள் வரும்போது அதை முதல்ல ஆன்மீக கண்ணோட்டத்தோட பாருங்க, ஆன்மீக பயிற்சிகள் செய்யுங்க. அது தியானமா இருக்கலாம், மந்திர ஜபமா இருக்கலாம், இல்ல உணர்வு பூர்வமா இறைவனிடத்தில் நீங்க செய்யற பிரார்த்தனையா இருக்கலாம். இதெல்லாம் நீங்க தொடர்ந்து செய்யும் போது உங்க சூழ்நிலைகளை உங்களால எளிதா கடந்து போக முடியுங்க. உங்களுக்குள்ள அந்த இறை சக்தி வெளிப்பட ஆரம்பிக்கும். அந்த ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி உங்களை நேர்த்திய வழி நடத்துங்க அந்த இக்கட்டான சூழ்நிலைகளை கடந்து செல்வதற்கு. தனிப்பட்ட முறையில என்னுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் வரும்போது அதை உலகத்தினுடைய பார்வையில பார்க்காம ஆன்மீக கண்ணோட்டத்தோட தான் அதை நான் பார்ப்பேங்க. குறிப்பா பிரார்த்தனையின் மூலமாக பல இக்கட்டான சூழ்நிலைகளை நான் கடந்து வந்திருக்கேங்க. அதே மாதிரி உங்க வாழ்க்கையில கஷ்டங்கள் வரும்போது அதை பிரார்த்தனை மூலமா நீங்க அணுகுனீங்கன்னு வைங்களேன், அந்த சூழ்நிலை நிச்சயமாக மாறுங்க. ஏன்னா உங்க ஸ்ட்ரென்த்துக்கு நீங்க அந்த நேரத்துல செயல்படுறீங்க. இறைவன் உங்க வாழ்க்கையில அனுமதிக்கிறீங்க, அற்புதங்களை உங்களால நிகழ்த்த முடியும். அமீர் ஹுசைனுக்கு சிறு வயதிலிருந்தே ஒரு கிரிக்கெட்டர் ஆகணும் அப்படிங்கிறது ரொம்ப ஆசைங்க. குறிப்பா சச்சின் டெண்டுல்கர் மாதிரி ஒரு பிளேயர் ஆகணுங்கிறது தான் அவருடைய கனவு. சச்சின் டெண்டுல்கர்னா அவருக்கு ரொம்ப பிடிக்குங்க. அதனால சிறு வயதுல இருந்தே அவர் கிரிக்கெட் விளையாண்டுகிட்டே இருப்பாருங்க வீட்டுல. அவருக்கு எட்டு வயசா இருக்கும்போது ஒரு விபத்து ஏற்படுது. அவருடைய ரெண்டு கைகளையும் அவர் இழந்துறாருங்க. மனம் உடைஞ்சு போயிறாரு. இனிமேல் இவர் கிரிக்கெட்டே விளையாட மாட்டாருன்னு தான் அவங்க வீட்டுல எல்லாருமே நினைச்சிருக்காங்க. ஆனா அமீர் ஹுசேனுக்கு கிரிக்கெட்னா அவ்வளோ பேஷனுங்க. அது குறிப்பா டெண்டுல்கர்னா ரொம்ப பிடிக்கும்.
அதனால என்ன தெரியுமா பண்ணாரு அவரு? அவருடைய கழுத்து பகுதி மற்றும் தோள்பட்டையை பயன்படுத்தி அவர் கிரிக்கெட் விளையாட ஆரம்பிச்சிருக்காருங்க. ரொம்ப அற்புதமா பேட்டிங் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. இதன் மூலமா என்ன தெரியுமா நடந்தது? Jammu and Kashmir para cricket டீமுக்கு இவர் கேப்டன் ஆனாருங்க. இவர் கிரிக்கெட் விளையாடுறதை பார்த்து டெண்டுல்கரே வியந்து போயிட்டாரு. டெண்டுல்கரே நேரடியா போய் அமீர் ஹுசைனை பார்த்திருக்காருங்க. டைம் ஸ்பெண்ட் பண்ணிருக்காரு. அமீர் ஹுசைனை பொறுத்த வரைக்கும் டெண்டுல்கரை பார்க்கணுங்கிறது அவருடைய வாழ்நாள் கனவுங்க. ஆனா டெண்டுல்கரே அமீர் ஹுசைனை நேர வந்து சந்திச்சு அவரை பாராட்டி இருக்காரு. அமீர் ஹுசைன் ரெண்டு கைகளை இழந்தாலும் நம்பிக்கை இழக்கலைங்க. விடாமுயற்சியோட அவர் போராடினாரு. அதனாலதான் இந்த சாதனை அவர்னால பண்ண முடிஞ்சதுங்க. இப்ப உங்க வாழ்க்கையில எல்லா கதவுகளும் அடைக்கப்பட்ட மாதிரி கூட இருக்கலாங்க. ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையை கூட நீங்க ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். இந்த வீடியோல நான் சொல்லி கொடுத்த வழிமுறைகளை கடைபிடிங்க. குறிப்பா நம்பிக்கையோட இருங்க. நீங்க எதிர்கொள்ற இந்த சூழ்நிலையை விட இறைவன் மிகப்பெரியவர், சக்தி வாய்ந்தவர் அப்படிங்கிற அந்த புரிதலோட இந்த சூழ்நிலையை நீங்க அணுகுங்க. உங்களை சுற்றி எல்லா கதவுகளும் அடைக்கப்பட்டாலும் இறைவன் உங்களுக்காக ஒரு கதவை திறப்பார். அற்புதங்களும் அதிசயங்களும் இறைவன் நிகழ்த்துவாருங்கிற நம்பிக்கையோட வாழுங்க. உன் மனபாரத்தை என்னிடம் ஒப்படைத்து விட்டு நிம்மதியாக இரு. உன் மனக்கவலையை நான் அறிவேன். உனக்கானதை நிச்சயம் நீ அடைவாய் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட YouTube channel doctor Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.